ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில் தினந்தோறும் நிறைய இடங்களில் ஆக்சிடென்ட் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆக்சிடெண்ட்டை குறைக்கிறதுக்காக இந்தியாவில் பல்வேறு முயற்சிகள் எடுக்கப்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. அதோட ஒரு படியாக Truck, Lorry இந்த மாதிரி கனரக வாகனங்களில் டிரைவர் கேபினில் AC இருக்கணும் அப்படிங்கிற ஒரு புதிய திட்டத்தை இந்திய அரசாங்கம் நடைமுறைப்படுத்த போகிறாங்க. ஏன் டிரைவர் கேபினில் AC இருக்கணும், அதுவும் கனரக வாகனங்களில் அப்படின்னு யோசித்தோம் அப்படின்னா, நெடுஞ்சாலையில் அதிகமாக விபத்து நடக்கும் பொழுது அதிகமான காரணம் வந்து ட்ரக்குனால லாரினால தான் அதிகமாக விபத்து நடக்குது அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் வந்து சொல்லுது. ஏன் இந்த மாதிரி லாரினால் விபத்து நடக்குது அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, டிரைவர் வந்து Lorry ஓட்டும் பொழுது நிறைய லாரிகள் ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு போகிறாங்க. ஒரு ஸ்டேட்டில் வானிலை ஒரு மாதிரி இருக்கும், இன்னொரு ஸ்டேட்டில் வேறு மாதிரி இருக்கும். வெயிலோட கொடுமை ரொம்ப அதிகமாக இருக்கும். தொடர்ந்து Lorry ஓட்டிக்கிட்டே போகும் பொழுது ரொம்பவே ஈஸியாக அவங்க டயர்டாயிடுறாங்க, சீக்கிரத்தில் டயர்டாயிடுறாங்க. டயர்டாகி சோர்ந்து போகும்போது அதன் மூலிமா நிறைய விபத்துக்கள் நடக்குது. அதனால் அவங்க வந்து ஈஸியாக சோர்ந்து போகக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால 3.5 டன்னுக்கு மேலே இருக்க எல்லா ட்ரக்லேயுமே டிரைவர் கேபினில் AC இருக்கணும். இந்த மாதிரி ஒரு திட்டம் டிசம்பர் 31க்கு பிறகு வரக்கூடிய எல்லா ட்ரக்லையும் இருக்கணும் அப்படின்னு போக்குவரத்து துறை அமைச்சகம் முடிவு செஞ்சுருக்காங்க. ரெண்டு காரணங்களுக்காக இந்த முடிவை அவங்க வந்து சொல்லி வச்சிருக்காங்க. முதல் காரணம் ஆக்சிடெண்ட்டை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், இன்னொரு காரணம் டிரைவரோட நலனில் உடல் நலத்தில் அக்கறை காட்டணும். ஏன்னா இந்த மாதிரி வந்து ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போகும்போது வானிலை இந்த மாதிரி பிரச்சனையால் சோர்ந்து போகிறதுனால டிரைவரோட உடல்நிலையும் பாதிக்கப்படுது. அதனால் அவரோட உடல்நலத்திலையும் நம்ம அக்கறை காட்டணும் அப்படிங்கிற நோக்கத்தினால ரெண்டு காரணங்களுக்காக இந்த புதிய முடிவை எடுத்திருக்காங்க. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.